srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சப்தமி திதி நாள் முழுவதுமே வியாபிச்சுட்டு இருக்கு. அதே மாதிரி நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த நாள் முழுவதுமே வியாபிச்சுட்டு இருக்கு. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுபம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இது போக இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே பானு சப்தமி அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருப்பா. இது என்ன பானு சப்தமி அப்படின்னு சொன்னா, பானுவாரம் அப்படின்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளும் சப்தமி திதியும் ஒன்றாக இணைகின்ற நாள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இது அலபியம் அப்படின்னே சொல்லுவா, கிடைத்தற்கரிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லுவா. இந்த நாளிலே நிச்சயமாக சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு மறக்காதீர்கள் அப்படிங்கிறதுக்காக நினைவூட்டுகிறோம். அது போக இந்த சப்தமி எப்படி சொல்றான்னு சொல்லி பார்த்தோம்னா பாப நாசனி சப்தமி அப்படின்னே சொல்றா. இந்த நாளிலே நாம் இறைவனை வணங்கும் பொழுது நாம் செய்த பாபங்கள் அத்தனையும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது. இது போக இந்த நாளானது துளசிதாசர் ஜெயந்தி நாளாகவும் அமைந்திருக்கிறது. இந்த ஆடி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர பாக்கி எல்லா ஒரு நல்ல அம்சங்களும் நிறைந்த ஒரு நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. ஒரு சில பேர் இந்த ஆடி மாசம்லாம் பார்க்க மாட்டா தெரியுமா? இந்த சாந்திரமான சம்பிரதாயத்தை உடையவர்கள்லாம் இன்னைய தேதியில கல்யாணத்தையே பண்ணுவா. ஆக இந்த நாளானது ஒரு சுப முகூர்த்த நாளாகவே அமைந்திருக்கிறது. இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகவும் நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பதினோரு மணி ஐந்து நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு பதினோரு மணிக்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மாலை மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடம் முதல் நான்கு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி நாற்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம். பகல் பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே நம்ம வந்து கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கடவுளை காண்பவர்கள் யார் யார் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது ஆண்டவன் இருக்கிறானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை போன வாரம் பார்த்தோம். இந்த வாரத்திலே கடவுளை யாரால் காண முடியும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாரா. அந்த ராஜா வந்து நல்லாட்சியை செய்து வந்தார் அப்படின்னு சொல்றார். அவருடைய அந்த பூர்வ ஜென்ம கர்மாவின் காரணமாக அவருடைய நாட்டிலே எல்லாமே சுபிக்ஷமா இருந்தது. எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா மக்களும் சௌக்கியமா வாழ்ந்துட்டு வந்தா. இவரும் வந்து பேராசைகள்லாம் எதுவும் இல்லாம ஒரு நல்லபடியா ஆட்சி பண்ணிட்டே வந்தாராம். ஒரு நாள் பார்த்தா அவருக்கு வந்து திடீர்னு நம்ம கடவுளை காண வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆவல் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதனால தன்னுடைய குருநாதர்கிட்ட போய் கேட்டுண்டு, எப்படியெல்லாம் நான் வந்து கடவுளை காண முடியும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு அறிவுரையை சொல்லுங்கோ, எனக்கு வந்து ஒரு உபதேசம் பண்ணுங்கோங்கிற மாதிரி ஒரு மந்திரோபதேசத்தை பெற்றுக்கொண்டு சதா சர்வ காலமும் அந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருந்தாராம். அதே நேரத்திலே தன்னுடைய கடமையான அந்த அரச பரிபாலனம்ங்கிறது இருக்கு இல்லையா, நாட்டை நல்லபடியாக ஆட்சி செய்ய வேண்டும் என்பதையும் அவர் தொடர்ந்து செய்து கொண்டு தனக்குரிய அந்த ஓய்வுக்குரிய நேரத்தெல்லாம் உட்காந்து எப்ப பார்த்தாலும் அந்த மந்திரத்தையே ஜபித்து கொண்டு கடவுளையே தியானம் செய்து கொண்டிருந்தாராம். ஒரு நாள் பார்த்தா இவருடைய கண்ணுக்கு கடவுளானவர் காட்சி தருகிறார். ஆஹா, இவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். கடவுளை பார்த்த உடனே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்றார். உடனே கடவுள் இவர்கிட்ட கேட்டாராம், உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளுப்பா அப்படின்னு சொன்ன உடனே, எனக்கு என்ன வரம் வேணும், உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், இதே அந்த மகிழ்ச்சி இந்த ஆனந்தத்தை என்னுடைய குடும்பத்தினரும் அரச இந்த ப பரிபாலனம் செய்யக்கூடிய இந்த அரசவையிலே இருக்கக்கூடிய என்னுடைய மந்திரிகள் தளபதிகள் உட்பட எல்லோரும் உங்களை தரிசிக்க வேண்டும், என்னுடைய நாட்டு மக்கள் அனைவரும் உங்களை தரிசிக்க வேண்டும், அந்த வரத்தை தான் நீங்க எனக்கு தரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டாராம். இந்த அரசனுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என்பதை கடவுள் யோசிச்சாராம். சரி, வரம் கேட்கிறார், நான் உனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாரா, நீ அந்த பக்கத்துல இருக்கிற மலை இருக்கு இல்லையா, அந்த மலையினுடைய உச்சிக்கு எல்லோரையும் அழைத்து கொண்டு வந்து சேர், உன்னுடைய நாட்டு மக்கள் மற்றும் உன்னுடைய அரச பரிபாலனத்தை சேர்ந்த அந்த அரசவையை சேர்ந்த அந்த தளபதி மந்திரிமார்கள் மற்றும் உன்னுடைய குடும்பத்தினரை அழைத்து கொண்டு நீ அந்த மேல வந்துடு, அந்த மலை உச்சிக்கு வா, அங்க நான் எல்லாருக்கும் தரிசனம் தரேன் அப்படின்னு சொன்னாராம். சரின்னு சொல்லி இவர் வந்து ஒரு பெரிய தண்டோரா போட்டு எல்லாரையும் கூட்டிட்டு தன்னுடைய மக்கள் பரிவாரங்கள் எல்லாரையும் அழைச்சிண்டு அந்த மலைக்கு போயிட்டே இருந்தாராம். அந்த மலையை ஏற தொடங்குகிறார்கள். கொஞ்ச தூரம் போன உடனே பார்த்தா அங்க நிறைய செப்பு காசுகளாக சிதறி கிடந்ததாம். அதுவும் நிறைய மூட்டை மூட்டையா அள்ள அள்ள குறையாத அளவிற்கு அந்த இடத்திலே அந்த தாமிர காசுகள் சொல்றோம் இல்லையா, காசு பணம்லாம் அப்படியே குவிஞ்சு கிடக்கு. இதையெல்லாம் பார்த்த உடனே மக்கள்ல பாதி பேர் அப்படியே ஓடி போயிட்டாலும் அங்க அங்க ஓடி போய் அதை வந்து மூட்டை மூட்டையா அள்ள ஆரம்பிச்சுட்டா எல்லாருமே. இதுக்கு ராஜா சொன்னாராம், இறைவனே தரிசனம் தரப்போறார், அதுக்கு முன்னாடி இதெல்லாம் எதுவுமே இல்லையே, இப்படி போய் நீங்க இந்த செப்பு காசுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்களேன்னு சொல்லும் பொழுது ராஜா எங்களுக்கு தேவை சாப்பாட்டுக்கு இதெல்லாம் தேவை, அதனால எங்களுக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு அவ அவ அள்ளிண்டு வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுட்டாளாம். மீதி ஒரு பாதி பேர் இருந்தா சரி அந்த பாதி பேரோட நம்ம மேலே தொடர்ந்து மலையை நோக்கி ஏறுவோம் அப்படின்னு சொல்லி ராஜா மலை ஏறிண்டே போனாராம். கொஞ்சம் தூரம் தாண்டின உடனே பார்த்தா அங்கே நிறைய வெள்ளி பாலங்கள், அப்படியே வெள்ளி வந்து பாலம் பாலமா நிறைய கிடக்குதா கீழே. அதையெல்லாம் வெட்டி எடுக்க எடுக்க எவ்வளவு விட வெள்ளி கிடைக்குங்கிற மாதிரி நிறைய வெள்ளி உலோகம்ங்கிறதெல்லாம் கிடந்தது. இதை பார்த்த உடனே மீதி இருந்த மக்களும் அதை போய் எடுக்க ஆரம்பிச்சுட்டா எல்லாரும். எல்லா ராஜா சொன்னாராம், இறைவனே தரிசிக்க போகிறோம், இதெல்லாம் என்னத்துக்கு ஏன் இது பின்னாடி ஓடுறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இறைவனை தரிசிப்போம், அதுல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ரைட்டு. ஆனா இறைவனை தரிசித்து அதனால என்ன பலன் கிடைக்க போகுது? அதே நேரத்தில் இந்த வெள்ளியெல்லாம் எடுத்துட்டு போனா அதையெல்லாம் உருக்கி காசாக்குனா நாங்க வ- வளமோட வாழலாமே, அதனால எங்களுக்கு அதுதான் வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதுல போயிட்டாளாம். இன்னும் இந்த மந்திரிமார்கள் அந்த தளபதி இவாளெல்லாம் அழைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் மேல போனாராம். இன்னும் கொஞ்சம் தூரம் மேல போன உடனே பார்த்தா அங்க வந்து வெறும் தங்க காசுகளாக கிடந்ததாம். நிறைய தங்க பொற்காசுகளை பார்த்த உடனேயே இவருடைய அந்த அரச சபையிலே இருக்கக்கூடிய அந்த ராஜ பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த அமைச்சர்கள் தளபதி எல்லாரும் அதை பார்த்து ஓட ஆரம்பிச்சுட்டா. யாருமே வரமாட்டேங்கிறா. ராஜாவுக்கு வந்து ஒரே வேதனையா போயிடுச்சு. சரி, தன்னுடைய மனைவி மற்றும் மக்களாச்சு நம்ம கூட வராங்களே, தன்னுடைய குடும்பத்தினர் வராங்களேன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் மேல போனாராம். இன்னும் கொஞ்சம் மேல போன உடனே அங்க வெறும் வைர கற்களாக சிதறி கிடந்தனாம். அதை பார்த்த உடனேயே இவருடைய குடும்பத்தினரும் இவரை விட்டு விலகி விட்டார்கள். எல்லோருமே அந்த வைர கற்களெல்லாம் எடுத்துண்டு நம்ம அதையெல்லாம் எடுத்துட்டு ஆபரணங்களை செஞ்சுக்கலாங்கிற மாதிரி எல்லாருமே கிளம்பி போயிட்டா. இப்போ ராஜா மட்டும்தான் மேல மலை உச்சிக்கு போறார். அங்க போன உடனே அங்கே தெய்வம் நின்று கொண்டிருந்ததாம். கடவுள் இவரை பார்த்த உடனே சிரிச்சுட்டே கேட்டாரா, இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயே அவர் அப்படியே நமஸ்காரம் பண்ணிட்டு ராஜா சொன்னாராம், நன்றாக புரிந்து கொண்டேன், எல்லோருக்கும் கடவுள் தரிசனம் தருவாரா அப்படின்னு சொன்னா, எவன் ஒருவன் தன்னுடைய அந்த கர்ம வினைகளையும் பொறுத்து அந்த ஆசைகளையெல்லாம் துறந்திருக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் நீங்க தரிசனம் தருவேங்கிறத நான் தெரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இப்ப நம்ம இந்த கதையை கேட்டுட்டு அப்ப நான் ஆசையே படக்கூடாதா, அந்த ராஜாவுக்கு வந்து எல்லா சௌகரியமா இருந்தது, மற்றவாள்லாம் கஷ்டப்படுறவா தானே, அப்ப அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தேவைதானே, அதனால அதை எடுத்ததுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம எல்லாருக்குமே தோணும். ஆனால் அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம்முடைய கர்ம வினையை பொறுத்து கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு தந்து கொண்டுதான் இருப்பார். எது ஒண்ணு நமக்கு கிடைச்சாலும் இது இறைவன் கொடுப்பது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட இருக்கணும். நம்ம அது பின்னாடி போய் அலையக்கூடாது. பற்றற்ற நிலையிலே எவன் இருக்கிறானோ, நான் சொல்றது பற்றற்றனா நம்ம சன்னியாசியா போகணுங்கிற அவசியம் இல்லை. தன்னுடைய கடமையை செய்து கொண்டு ஆசைகளை துறந்து அது மேல ஒரு பேராசை, எனக்கு இதெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காம எல்லாம் எனக்கு இறைவன் தருவார் என்கின்ற நம்பிக்கையோடு எவன் ஒருவன் இறைவனினுடைய நாமத்தை ஜபிக்கிறானோ கண்டிப்பாக அவனுக்கு கடவுள் தரிசனம் என்பது கிடைக்கும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.